பிரபல விஞ்ஞானிகள் முதல் இளம் ஆய்வாளர்கள் வரை பலரும் அன்றாட வாழ்வில் சில விஷயங்களை மறந்து விடுவது சர்வ சாதாரணம்.
தேவையற்ற என்பது தகவல்களை சேமிப்பதற்கு மட்டுமல்ல, பழைய தகவல்களை மறப்பதும் மூளையின் ஓர் அத்தியாவசியமான மற்றும் ஆரோக்கியமான செயல்பாடாகும்.
ஆனால் இந்த மறதி என்பது பெரும்பாலும் அவர்களின் அபாரமான அறிவாற்றல் ஆற்றலின் ஒரு பகுதியே என்று நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர்.
தேவையற்ற அல்லது பழைய தகவல்களை நீக்குவதன் மூலம் மூளை புதிய தகவல்களை சேமிப்பதற்கு இடமளிக்கிறது.
ஆய்வகத்தில் ஒரு சிக்கலான சமன்பாட்டை தீர்ப்பதில் மூழ்கியிருக்கும் ஒரு விஞ்ஞானி தனது சாவியை எங்கே வைத்தார் என்பதை மறந்துவிடுவது போன்ற நிகழ்வுகள் பொதுவானவை.
ஒரு அறையிலிருந்து மற்றொரு அறைக்கு நாம் செல்லும்போது நாம் எதற்காக வந்தோம் என்பதை மறந்து விடுவது ஒரு நல்ல மறதி.
கதவு வழி மறதி ஒரு உதாரணம்.
இது கதவு வழி மறதி என்று அழைக்கப்படுகிறது.
ஒரு அறையிலிருந்து மற்றொரு அறைக்குச் செல்லும்போது எதற்காக வந்தோம் என்பதை மறந்து விடுவது போன்ற நிகழ்வுகள் கதவு வழி மறதி, டோர்வே எஃபெக்ட் என அழைக்கப்படுகின்றன.
மூளை ஒரு புதிய சூழலுக்குள் நுழையும் போது அதன் முந்தைய நினைவுகளை கோப்புகள் செய்ய முயற்சி செய்யும்.
மூளை ஒரு புதிய சூழலுக்குள் நுழையும் போது முந்தைய தகவல்களை கோப்பு செய்ய முற்படுவதால் இது நிகழலாம்.
இதனை நேரடியாக மறதி விஞ்ஞானிகள் தங்கள் ஆய்வகத்தில் அல்லது குறிப்பிட்ட ஆராய்ச்சியில் தீவிரமாக ஈடுபட்டிருக்கும்போது இந்த மறதி ஏற்படலாம்.
விஞ்ஞானிகள் தங்கள் ஆய்வகத்தில் தங்கள் பணிகளில் ஆழ்ந்திருக்கும்போது இது அடிக்கடி நிகழும். ஐன்ஸ்டீனும் மறந்தாராம். உலகின் மிகச்சிறந்த விஞ்ஞானிகளில் ஒருவரான ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் தனது மறதிக்கு பெயர் பெற்றவர். அவர் தனது அன்றாட வாழ்வில் சில சிறிய விஷயங்களை மறந்து விடுவதுண்டு.
மூளை தானாகவே சில நினைவுகளை சேமிக்கும் என்பது இதனை நேரடி மறதி என்று அழைக்கிறோம்.
ஆனால் சிக்கலான இயற்பியல் கோட்பாடுகளை நினைவில் வைத்திருந்தார்.
இது பழைய அல்லது தேவையற்ற தகவல்களை அகற்றி மூளைக்கு புதிய திறனை அளிக்கிறது.
இது ஒரு விஞ்ஞானியின் மூளை எங்கு தன் கவனத்தை குவிக்கிறது என்பதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. மறதி ஒரு நல்ல விஷயம். தேவையற்ற அல்லது பழைய தகவல்களை மூளை மறந்து விடுவதன் மூலம் புதிய மற்றும் முக்கியமான தகவல்களை சேமிக்க இடமளிக்கிறது.
தேவையற்ற விவரங்களை மறந்து விடுவதன் மூலம் விஞ்ஞானிகள் தங்கள் முக்கிய ஆராய்ச்சியில் அதிக கவனம் செலுத்த முடியும்.
இது விஞ்ஞானிகள் தங்கள் முக்கிய ஆராய்ச்சியில் அதிக கவனம் செலுத்த உதவுகிறது.
இது அவர்களின் படைப்பாற்றலையும் புதிய தகவல்களை உருவாக்கும் திறனையும் மேம்படுத்தும்.
இந்த நேரடி மறதி, ஆக்டிவ் ஃபர்கெட்டிங், மூளையின் செயல்திறனை மேம்படுத்தி புதிய கண்டுபிடிப்புகளை உருவாக்குவதற்கு வழிவகுக்கிறது. ஆகவே அடுத்த முறை ஒரு விஞ்ஞானி தனது கண்ணாடியை எங்கே வைத்தார் என்று தேடிக்கொண்டிருந்தால், அது அவர்களின் அறிவாற்றல் திறனின் ஒரு பகுதியாக இருக்கலாம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
மறதி என்பது ஒரு நோய் அல்ல, மூளையின் ஒரு ஆரோக்கியமான செயல் என்று விஞ்ஞானிகள் கருதுகிறார்கள்.